அங்கே பணியாமர்த்தப்பட்டவர்கள் நான்கு தலைமுறைகளாக அங்கே தேயிலை தோட்டத்தில் பணியாற்றி வருகிறார்கள் வெள்ளையர் காலத்துல தேயிலை தோட்டங்கிறது ஒரு அரை அடிமை என்கின்ற முறையில அந்த தோட்டத்தோட குடும்பத்தை பிணைச்சி அவர்கள் அங்கிருந்து வெளியேறாத வகையில அங்கே காலங்காலமாக தொழிலாளராக வேலை செய்யக்கூடிய ஒரு அடிமை முறையை தான் வச்சிருந்தாங்க அந்த மாதிரியாக கொண்டு செல்லப்பட்ட குடும்பங்கள் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக மாஞ்சோடையில் இருக்கிறார்கள் விடுதலை அடைந்த பிறகு அந்த நிலம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் குடும்பங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அவர்களுடைய மாற்றப்பட்டது அந்த சமயத்திலும் கூட அவர்களது நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை அவர்கள் இன்றைக்கும் அங்கே தொழிலாளராக வாழ்ந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சியோ மேலாண்மை பயிற்சியோ அல்லது அவர்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்த கட்டத்தை அடைவதற்கான எந்த பயிற்சி தராதனால இதை வந்து ஒரு அரை அடிமை முறை என்று காலத்தில் பணி உயர்வு பெற்று பெற்றுக்கு போக முடியும் அல்லது வேறொரு அடைய முடியும் அப்படி எந்த நிலையும் இல்லாமல் காலங்காலமாக தொழிலாளர்களாக மட்டுமே வாழக்கூடிய நிலை உருவாக்குவதை தான் நாம் அடிமை முறை என்று சொல்லுகிறோம் அப்படி கொத்த அடிமை முறை என்று சொல்வதும் அதன் அடிப்படையில் வரக்கூடியதான் அப்படி வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த முறை இன்று தொடர்வது என்பது இந்த தேசத்திற்கு அவமானதாக இருக்கு அப்படிப்பட்ட நிலையில் அந்த தேயிலை தோட்டம் ஒன்பது ஆண்டுகள் ஒப்பந்தங்களை முடிந்து அது வந்து அரசின் ஒப்படைக்கப்பட இருக்கிறது அந்த ஒப்பந்தம் என்பது வருகின்ற வருடத்திலே முடிய போகக்கூடிய சூழலில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்பொழுதே அவர்களை அங்கே தேயிலை தோட்டம் வெளியேற்றுகின்ற வேலையை அந்த நிறுவனம் செஞ்சு வருது இதை உயர்நீதிமன்றம் தடுத்து இருக்கிறது அதாவது அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதை கட்டாயமா வெளியேற்றுவதை தடுத்து வைத்திருக்கிறாய் இப்போ நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோன்றால் அவர்களுக்கு அந்த தொழிலாளர்களுக்கு பாம்பேபல்மா பேடி கார்பொனேஷன் எந்த விதமான நியாயமான நட்ட ஈட்டை வழங்க பொதுவாக ஒரு நிறுவனம் வந்து மூடப்படுதுனால் அந்த தொழிலாளர்களுக்குற முறையான நட்ட ஈடு வழங்கப்படும் ஆனால் இங்க நிறுவனத்தை மூடுகின்ற அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு அந்த தொழிலாளர்களை வேலை விட்டு அனுப்புகிறது முதல்ல மூடப்படுகிற நிறுவனத்துக்கு எப்படி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வருது தெரியல ஆனால் தொழிலாளர்களை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி அவர்களை பாதி விரட்டி அவர்களிடத்தில் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்காக அந்த ஒப்புதல் பெற்றிருக்கிறாங்க அதை வைத்துக்கொண்டு கொண்டு வெளியேற்ற இது அடிப்படையில் குற்ற தான் பார்க்க வேண்டும் இரண்டாவது பொதுவாக நிறுவனம் மூடப்படுதுன்னா அவர்கள் குறைந்தபட்சம் சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் இருந்த ஃபோர்டு கம்பெனி கம்பெனி மூடப்பட்ட போது அவர்களுக்கு என்கின்ற விகிதத்தில் நட்டை கொடுக்கப்பட்டது எத்தனை வருஷம் வேலை செய்கிறார் பத்து ஆண்டுகள் வேலை செய்தால் ஒரு வருடத்துக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் என்று கணக்கெட்டு ஆயிரத்தி நானூத்தி முப்பது நாட்கள் இருபது ஏற்ற மாதிரி போட்டு ஒரு நட்டை கொடுக்கப்பட்டது அதனால் அங்கே வேலை பார்த்த தொழிலாளர்கள் தங்களுக்கான தொழில் அமைத்துக் கொண்டார்கள் அல்லது அவர்கள் வேற அவர்களுக்கான தேவை நிலை ஆனால் இந்த தொழிலாளர்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு விகிதத்தில் இன்னும் நாலு சர்வீஸ் இருக்காங்களுக்கு ஆனால் அவங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சம் விகிதம் எங்களுக்கு அடிப்படையில் கொடுத்து அவர் ஏற்றுறாங்க இது எந்த வகையிலும் நேர்மையான நட்டீடு கிடையாது இது அவங்க ஏமாற்றுவதாக இருக்கிறது அப்ப வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு ரோடு கம்பெனி குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாள் மீத கணக்கு படி போடுறாங்க ஆனால் இந்த கம்பெனி ஒரு வருஷத்துக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் கணக்கு நாற்பது நாள் கணக்கு என்ன இவங்க போடக்கூடிய நாள் கணக்கு என்ன எவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தேவை எல்லாருக்கு இருக்குது இங்க கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பங்கள் அங்க இருக்குது ஐந்து கிராமங்கள் அங்க இருக்கிறது அந்த கிராமங்களிலே வாழக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடங்கள் அஞ்சாவது தான் இருக்கு அதுக்கு பிறகு அவங்க கீழே வந்து படிக்க வேண்டியது மலையிலிருந்து மலையிலிருந்து கீழே வந்து அவங்க எல்லாருக்கும் குழந்தைகளும் ஹாஸ்டல் தங்க வச்சுதான் படிக்க வைக்கிறாங்க ஹாஸ்டல் செலவையும் அவங்க தான் பொறுப்பேற்று இந்த நிலையில கடந்த முப்பதுல இருந்து நாற்பது நாட்களாக அவங்களுக்கு வேலை தரப்படல அதனால அவங்க கையில வருமானம் இல்லை அவருக்கு உணவுக்கு வழி இல்லாத நிலையில இப்போ நெருக்கடி உள்ளாக்கப்பட்டு வெளியேற்ற வெளியேற்றப்படுகிறார் இவ்வளவு அநியாயம் வந்து கம்பெனி செஞ்சிட்டு இந்த சமயத்திலே நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு மாற்றுக்கு முதல்வர்களுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறோம் என்றால் வெறும் உழைப்பை கொடுத்து நான்கு தலைமுறை உழைச்ச தொழிலாளர்களுக்கான அந்த வாங்கி தருகின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை தமிழ்நாடு அரசு தாமே கொண்டு வந்து எடுத்து செய்து தர வேண்டும் வேறொரு நம்பியோ நாங்க பெறுவதை விட தமிழ்நாடு அரசு இதை தர வேண்டும் எப்படி போர்டு கம்பெனிக்கு இப்படி போன்ற ஒன்றை அழுத்தத்தை கொடுத்து போர்டு போராட்டம் நடத்தி கொண்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அன்றைக்கு அது பேசி வாங்கி கொடுத்தது போல நீங்க தொழிலாளர்களுக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் வந்து வாங்கி கொடுங்க பெரிய பணக்கார கம்பெனி அது உங்க ஏழை கம்பெனியும் நட்டத்திலோ மூடப்படம் இல்லை மாஞ்சோலை தேயிலை என்பது உலக பெற்ற தேயிலை வெறும் லாபத்தில் இயங்கி கொண்டிருந்த நிறுவனம் தான் கூடப்படுது ஆகவே அவர்களுக்கு தர முடியும் அதை தமிழ்நாடு அரசு பெற்று தரணும் இரண்டாவது இந்த தேயிலை தோட்டத்தை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் ஏற்கனவே டைம் டீ நடத்திட்டு இருக்கிறாங்க அதே போல தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் அது வந்து கூட்டுறவா கூட நடத்தினாலும் அந்த மகிழ்ச்சியாக இருக்கும் இது மட்டும் இல்லாம நான்கு தலைமுறையா ஒரு அடிமைகளை போல வேலை செஞ்சிருக்கிறாங்க அது இதுவரைக்கும் எந்த காம்பன்சேஷன் பேக்கேஜுமே வரல அந்த அந்த விஷயத்தை கணக்கில் மிகப்பெரிய அநீதி அந்த மக்களை வந்து வெள்ளக்கார காலத்துக்கு கட்டாயப்படுத்தி கொண்டு போயிருக்கா அவங்க வாழ்க்கை முன்னேறவே முடியாத அளவுக்கு தொழிலாளரே நாலு தலைமுறை வச்சு உறிஞ்சி எடுத்திருக்கிறாங்க அப்ப அப்படிப்பட்ட மக்களுக்கு வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் அளவுல நிலத்தை சமவெளியில கொடுத்து இனி வரக்கூடிய தலைமுறைகள் வேற முன்னேற்றத்துறை நகரக்கூடிய அளவிற்கு ஒரு சமூக நீதி தீர்வை தமிழ்நாடு அரசு தர வேண்டும் அறுநூறு குடும்பங்கள் தருவதற்கு சிரமமான காரியம் இல்ல இது வந்து வரலாற்றில் இழைக்கப்பட்ட பெரிய அநீதி மிகப்பெரிய அநீதி வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதி அந்த அநீதிக்கான நீதியை இந்த ஆட்சியிலாவது அந்த தொழிலாளர்கள் கிடைக்க வேண்டும் என்பதை சமயத்திலே நாங்கள் கோரிக்கையாக வேண்டுகோளாக தமிழ்நாடு அரசு வைக்கணும் தொடர்பாக திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தது பாதிக்கப்பட்ட பாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு புதிய நீதி வழங்க வேண்டும் அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை அனைவரும் சேர்ந்து வலியுறுத்தினார் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் ஒப்பந்த காலம் நிறைவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை முடித்துக்கொண்டு வெளியேறுவதில் ஆட்சேபனை இல்லை ஆனால் அங்கே நிறுவ பெற்ற தேயிலை தோட்டம் தேயிலை உற்பத்தி அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அப்படியே உள்ளன ஆகவே அதனை இன்னொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கலாம் அல்லது இங்கே தொடர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதை போல தமிழ்நாடு அரசே எடுத்து தொடர்ந்து தேயிலை உற்பத்தியை நடத்த வேண்டும் இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் மாறாக அங்கே தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக மாஞ்சோலை தோட்டத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்திய தொழிலாளர்களை பெருங்கையோடு விரட்டி அடிப்பது ஏற்புடையதல்ல இது பெரும் அநீதி மாபெரும் சுரண்டல் ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தீவிரமாக தலையிட வேண்டும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கனிமோடு பரிசீலிக்க வேண்டும் தோழர் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அந்த ஒப்பந்த நிறுவனத்திடம் அழுத்தம் கொடுத்து தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலையை அல்லது உற்பத்தியை நிறுத்துகிற போது மூடுகிற போது தொழிலாளர்களுக்கு எத்தகைய இழக்கீட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்மாதிரிகள் உள்ளன அதே போல இந்த தொழிலாளர்களுக்கும் உரிய இழப்பீட்டை பெற்றுத்தருவதற்கு நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு பேச வேண்டும் வலியுறுத்த வேண்டும் அதை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் மாஞ்சோலை தோட்டத்தை கையகப்படுத்தி தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் பணியாற்றுவதற்கு அங்கேயே தங்கியிருந்து பணியாற்றுவதற்குரிய வழிவகையை உருவாக்க வேண்டும் அவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பரப்பகு உலக புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்படுத்தாமல் அதை தொடர்ந்து நிர்வாகத்தை கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம் இது மிக முக்கியமான கோரிக்கை இன்னும் சொல்ல போனால் முதன்மையான கோரிக்கை பேச்சுவார்த்தை எடுத்துக் கொள்ளும் போது மணி பேக்கேஜ் நிதி இழப்பீட்டு நிதி என்று மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமவெளி பகுதியில் தலா அரை ஏக்கர் நிலம் அவர்கள் வீடு கட்டிக் கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் என்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம் இந்த கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் நலன்களில் இருந்து முன்வைக்கப்படுகிறது தமிழ்நாடு அரசு இதை உடனடியாக தலையிட வேண்டும் உரிய தீர்வை நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் திமுக கூட்டணி கட்சியினர் இன்னமும் மாசோலை தொடர்பா அழுத்தம் கொடுத்தது பத்தலையோ அப்படின்னு தோணுது உண்மைதான் எப்படி நினைக்கிறீங்க நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும் இல்ல போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு மக்கள் வந்து வெளியேற்றம் தொடங்கிடுச்சு நீதிமன்ற உத்தரவு மட்டும் இல்ல அப்படின்னா இன்னும் மக்கள் இருந்திருக்கு நீதிமன்றம் மட்டும்தான் அவங்களோட உத்தரவு மட்டும் தான் ஸ்டாப் பண்ணி இருக்குது ஒரு சூழல்ல ஒரு இட பாதுகாப்பு இல்லாம மக்கள் இருக்கிறாங்க ஆனா பெரிய அளவுக்கு கண்டனம் போராட்டம் எதுவுமே நடக்கலையோ அரசின் கவனத்திற்கு கட்டாயமாக இதை எடுத்து செல்வோம் உரிய அழுத்தம் கொடுப்போம் சில புலிகள் காப்பகமா வந்து நீதிமன்றம் வந்து இந்த பகுதிகளை அறிவித்திருக்காங்க அப்படி நீ புலிகள் காப்பகமா நீதிமன்றம் அறிவித்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசுடைய கட்டுப்பாட்டு வந்து அங்க யாரும் வசிக்க முடியாது அது இருபத்தி ஏக்கர் அளவு தான் அது வந்து எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு அதில் வந்து வெறும் இருபத்தி மூணு ஏக்கர் பகுதியை தான் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தொழிலாளர்கள் அது வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து மாஞ்சோலை மக்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க சொல்லி வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல அந்த மக்கள் வேதனையா தெரிவிக்கிறாங்க அந்த விஷயத்தை எங்களால அரசு கிட்ட கொண்டு போக முடியலன்னு சொல்றாங்க இது எப்படி பாக்குறீங்க வீரர் கட்டிக்கு எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி நடந்துருந்தா அது கண்டனத்துக்குரியது யார் பாதிக்கப்பட்டாரோ அவர்கள் அதை புகார் மனுவாக இருந்தால் நாம் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு முதலமைச்சரின் கவனத்திற்கு அரசு இது சம்பவமா இது வரைக்கும் வாரம் வந்து இப்போ நாட்கள் ஆயிடுச்சு ஆனால் அரசு தரப்பு வந்து இதில் சொந்தமா எதுவுமே வந்து சொல்ல முடியாது அதனால தான் இந்த பெஸ்பிக் போடுறோம் அதிகாரிகிட்ட போகிறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஊடகங்களை சந்தித்து இதை மக்கள் மயப்படுத்த வேண்டும் மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஊடகங்களான சந்திப்பு நடக்கிறது மாஞ்சோடை தொழிலாளர்களும் இங்கே உடனிருக்கிறார் மதுரை உயர்நீதிமன்ற கிளையே வலியுறுத்தியிருக்கு மக்களுக்கு மறுவாழ்வு செய்யணும் அப்படி இல்லைன்னா அந்த நேர்நிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏதி ஏரி தமிழக அரசு பதிலளி வழக்கணும் அது குறித்து ஏதோ அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஏழுன்னா சில நாட்கள் தான் இருக்கு கோட்டை இருக்கல கேசு கோட்டை நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது வரைல ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்துருந்தாங்க கீழே மணிமுத்தாரில் வந்து நூத்தி பத்து குடும்பத்துக்கு கொடுத்துருந்தாங்க

அது இந்த சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த இடமே எடுத்து சொன்னாங்க அதை திரும்ப அதையே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க அது வந்து அது மாதிரி சில இடங்களில் தருமபுரியில் பல இடங்களில் அதே மாதிரி முதல்வர் வருகிற போது அந்த அமைச்சர் வருகிற போது பட்டா யார் யார் கோருகிறார்களோ அப்படி பட்டா கொடுத்துருவாங்க லேண்ட் அக்னிசியூஷனில் பிரச்சனை இருக்கும் அதை அப்படியே தேங்கிடும் அந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வழக்குடுவாங்க இல்லைனா எதிர்த்து தெரிஞ்சு வைப்பாங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம் ஒரு இடத்த தேர்வு பண்ணுவாங்க அதில் ரெண்டு பேர் லொகேஷன் இருப்பாங்க ஒருத்தர் லொகேஷன் இருக்க மாட்டாங்க அதனால் அதை டிஸ்பியூட்டாக மாறிடும் அப்படியே தேங்கி நின்றோம் அது வந்து சில நேரங்களில் கோர்ட்டில் போய் தேக்க முடிகிறோம் இப்படி சில பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கு மனை பட்டாபுத்திற்கு கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அளந்துவிடப்படாமலும் அல்லது அளந்து விட்டாலும் புதிய முடியாமலும் கையகப்படுத்தினாலும் அதில் அரசாங்கம் எடுக்க முடியாமலும் இப்படி பல சிக்கல்கள் தமிழ்நாடுகளுக்கு இருக்கிறது அதிலே இது ஒன்றாக இருக்கிறது என்பதை இப்போது நாம் அறிகிறோம் இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் அல்லது தேவைப்பட்டால் நிலவர்களிடத்திலேயே எடுத்துச் செல்வோம் யார் யார் மனைப்பட்டா வாங்க பயனாளிகள் பட்டியல் தெரிந்தால் இந்த பட்டியலை கொண்டு போய் நாம்